ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நம்மளோட புது சேனலுங்க, JCB Saravanan 2.0. இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட JCB Saravanan channel வந்துட்டு நம்ம கையில் இப்போதைக்கு இல்லை. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொபைல் வந்துட்டு என் கையிலேருந்து மிஸ் ஆயிருச்சுங்க. ஆக்சுவலாக தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு மொபைலில் வந்துட்டு பைக் கவரில் வச்சுருந்தேன். ஃபோன் பேசிட்டு பைக் கவரில் வச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே மிஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க கண்டுபிடிச்சி தரதா சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா JCB சரவணனுக்கு பதிலாக இப்போ JCB Saravanan 2.0ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் அந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம சேனலில். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சேனல் நமக்கு கையில் கிடச்சிருச்சுன்னா நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ண முடியலைங்க. 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்துட்டு மெயில் ஐடியில் வச்சுருந்தேன்னா எந்த ஒரு மெயில் ஐடிக்கு ஓடிபி போகுமோ அந்த மெயில் ஐடியும் அதே மொபைலில் இருந்தது. வேற ஒரு மொபைலில் லாகின் பண்ணாமல் இருந்ததுனால அது என்னோட ஒரு தப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா கோடு எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன், எல்லாமே அந்த மொபைலில் மாட்டிக்கிச்சு. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வருதுங்க. பட் ஆனால் அந்த ஓடிபி வச்சும் உள்ளே போக முடியல. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுது, செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு இன்னொரு மெயில் ஐடிக்கு போகுது. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன், கிடச்சதுன்னா சந்தோஷம். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். பார்த்து சுதாரணம் பண்ணி விட்டுங்க. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதாரணம் பண்ணி விட்டுங்க. பாய்.